அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி, இந்த புத்தாண்டுக்கு நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் யோசிப்போமா? நமக்கு என்ன தேவை? நல்ல உடல் நலம், நல்ல மனநலம், நல்ல குடும்ப சூழல், வெளிப்புறம் சுற்றுப்புறம் அல்லது நம்ம சுற்றத்தாரெலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எண்ணுவோம் இல்லையா? இதையே வந்து புது வருட ஒரு உறுதிமொழியாக எடுத்துப்போமா? என்னுடைய உடலை நன்றாக பார்த்து கொள்வதற்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல நீர், நல்ல காற்று, நல்ல உடற்பயிற்சி, நல்ல சத்தான உணவு, இதையெல்லாம் வந்து எடுத்துக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம ஒருத்தர் வந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது சாராயம் குடிப்பவர்களாக இருக்கலாம். அதையெல்லாம் உடல் நலன் கருதி அதையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்பதை புது வருட உறுதிமொழியாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, மனநலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மனதுக்கு வந்து தொடர்ந்து தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வதைப் போல் மனதுக்கும் பயிற்சி கொடுத்தால்தான் நம் உள்ளத்தில் வரும் தேவையற்ற எண்ணங்களை வந்து நாம் வெளியே அகற்ற முடியும். இல்லை என்றால் மனதில் பதிந்து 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 நம்முடைய தன்மைகளை அது சீர்குலைத்து விடும். அதனால் நம்முடைய உயர்வு தடைப்பட்டு போய்விடும். அதனால் மனம் நன்றாக இருக்க வேண்டும், வலிமையாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயிற்சி, மனப்பயிற்சி நிச்சயம் அவசியமாக வேண்டும். பிறகு குடும்ப சூழல், குடும்ப சூழலை நாம் எப்படி வந்து சரிவர, அதாவது வந்து ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்டு கொடுத்தல் இருக்கணுங்க. குடும்பம் வந்துருச்சுன்னா அண்ணன் தம்பி உறவுகள் இருக்கலாம், அக்காள் தங்கை தங்கை இருக்கலாம், மனைவி கணவன் உறவு இருக்கலாம், அல்லது வந்து தாய் தகப்பன் இருக்கலாம். விட்டு கொடுத்தல் வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும். அந்த மாதிரியான குணங்கள்லாம் வந்து நம்ம வளர்த்துக்கும் பொழுது நிச்சயமாக குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். அதே போல் பொருளாதார பொருளாதாரத்திற்கு தகுந்தாற்போல் சேமிப்பு இருத்தல் வேண்டும். சேமிப்பு இன்றைய காலகட்டத்தில் மிக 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 முக்கியமானது. ஏன்னா பிள்ளைகள் படிக்கணும், அவங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இந்த உலகத்தில் நடக்கணும்னா நிச்சயமாக பொருள் வேண்டும். அதுதான் வள்ளுவர் ஒரு குறளை சொல்லியிருப்பார், அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகு இல்லாங்கி யாங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதனால பொருளை சேமித்து வைக்க வேண்டும். பிறகு சுற்றுப்புறம், சுற்றத்தார், இவர்களுடைய உறவை பேணி காத்தல் வேண்டும். அதாவது வந்து நமக்கு வெளியில இருக்கிற சொந்தக்காரங்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய சுற்றுப்புறத்தில் வசிப்பவர்களாக இருக்கலாம், அல்லது நம்ம சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். நம்ம நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள், பறவை இனங்கள், அவற்றை காப்பதற்காக நாம் இயற்கையை பராமரி பராமரிப்பதற்காக இயற்கையில் உள்ளவற்றை மாசுபடுத்தாமல் இருக்க வேண்டும். நீர் மாசுபாடு, நில மாசுபாடு இவைகள்லாம் வந்து களையறதுக்கு முயற்சி செய்தல் வேண்டும். நீரை தேக்கி வைக்க நீர் சேமிப்பு முறையை அதிகமாக கையாளுதல் வேண்டும். பிறகு வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போதும் நாம் மரம் நடலாம். மரம் நட்டோம்னா நிச்சயமாக இயற்கையின் சூழலை, சுற்றுப்புறத்தின் சூழலை நாம் பாதுகாக்க முடியும். இது வந்து நம்முடைய கடமையும் கூட. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா வந்து கடமைன்னா என்ன, நம்ம வந்து சமுதாயத்துக்கிட்ட இருந்து எதையோ ஒன்று வாங்குறோம். உடல் உழைப்பாலோ அறிவு உழை அறிவின் உழைப்பினாலோ ஏதோ ஒன்றை வாங்குகிறோம். அதை திருப்பி சமுதாயத்திற்கு திரும்ப கொடுப்பது நம்முடைய கடன். அந்த கடனை அதிகமான பேர் திரும்ப செலுத்தாததினால் வரக்கூடிய இன்னல்கள், கவலைகள், சிக்கல்கள் எல்லாம் சமுதாயத்தில் பெரிய குழப்பமாக விளைகிறது. பிறகு நம்ம வந்து போதும் என்ற மனநிறைவோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். எது எதுக்கெல்லாம் போதும் என்ற மனநிறைவு வேண்டும்? போதும் என்று நினைத்து விட்டால் அங்கே வளர்ச்சி இல்லை. போதும் என்று நினைக்காவிட்டால் அங்கே மகிழ்ச்சி இல்லை. எதுக்கு வந்து வளர்ச்சி இல்லைன்னு சொன்னேன்? போதும் என்று நினைத்து விட்டால் வளர்ச்சி இல்லைன்னு சொன்னோம்னா அறிவு வளர்ச்சி அது வந்து போதும்னு சொல்லக்கூடாது. நம்ம வாழ்நாள் முழுக்க கல்வி கற்க வேண்டும். அதே போல் பிறருக்கு உதவி செய்வதும் போதும் என்று சொல்லிவிடக்கூடாது. அதே போல எது வந்து நமக்கு போதும், அது போதவில்லை என்று சொன்னால் அதனால் மகிழ்ச்சி வராது. அதாவது நம்ம இருக்கிறோம், சாப்பிட்றோம், சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் ஓரளவுக்கு சாப்பிட்டு நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு சாப்பிட்டால் நம் உடல் நன்றாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் உடல் பருமனாக ஆகிவிடும். அதே போல வந்து நமக்கு தேவைப்பட்ட பொருளாதாரம் பொருளாதாரம் இருக்க வேண்டும். அதையும் தாண்டி போகும் பொழுது அது நமக்கு பெரிய சிக்கல்களை உருவாக்கக்கூடும். அதனால்தான் போதும் என்று நினைத்து விட்டால் வளர்ச்சி இல்லை. எதை போதும் என்று நினைக்க வேண்டும், எதை போதும் என்று நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதனால் நம்ம இந்த புத்தாண்டில் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்று நம் மனதில் ஒரு உறுதிமொழியை ஏற்படுத்தி கொண்டு நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய சுற்றமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் சமூக சிற்பி.